வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் ஆடி மாதம் வரக்கூடிய நாகசதுர்த்தி மற்றும் கருடபஞ்சமி தினத்தன்று எந்த ஒரு முக்கியமான வழிபாட்டை நீங்கள் செய்ய வேண்டும், எந்த ஒரு மலரை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும், பூஜை செய்வதற்கு உகந்த நேரமானது எது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம்.
nagadosham மற்றும் kalasarpadosham கடுமையாக உள்ளவர்கள் நாகசதுர்த்தி தினத்தன்று அல்லது நாகபஞ்சமி அதாவது கருடபஞ்சமி தினத்தன்று இந்த இரண்டு தினங்களில் இந்த எளிமையான வழிபாட்டு முறைகளை நீங்கள் வீடுகளிலையும் செய்யலாம். அதே சமயம் கோவிலுக்கும் சென்று நீங்கள் இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் செய்யலாம். வீடுகளில் செய்ய முடியாதவர்கள் கோவிலுக்கு சென்று இந்த வழிபாட்டை நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த வழிபாடானது மிகவும் எளிமையான ஒரு வழிபாடு, அதே சமயம் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடாக கருதப்படுது.
நம்ம வணங்கக்கூடிய அனைத்து தெய்வங்களிடமும் நாகம் இருப்பதை நம்ம காணலாம். அதனால்தான் நாகங்களானது தெய்வ அம்சமாக கருதப்படுது.
தெய்வ அம்சம் பொருந்திய நாக தேவதைகளை நாகசதுர்த்தி தினத்தன்று வழிபாடு செய்வது kalasarpadosham, nagadosham எனப்படும் சகல விதமான தோஷங்களை நீக்கக்கூடியது. கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்வதாக இருந்தால் அன்றைய தினத்தில் நீங்கள் நாகர் சிலை இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். புற்றுள்ள கோவில், புற்றுள்ள அம்மன் கோவில், நாகாத்தம்மன் கோவில் இது போன்ற கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும்.
அன்றைய தினத்தில் நாகர் சிலைகளுக்கு நீங்கள் பசும் பாலை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். இதை தவிர அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை நீங்கள் உங்களால் முடிந்தால் நீங்கள் கோவிலுக்கு வாங்கி தரலாம்.
நாகர் சிலைகளுக்கு நீங்கள் தூய்மையான பசும் பாலை கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். இரண்டாவதாக மஞ்சள் கலந்த நீரை கொண்டு நீங்கள் கட்டாயம் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இதை செய்த பிறகு நீங்கள் வாசனமுள்ள பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்து நெய் தீபங்களை ஏற்றி வைத்து நெய்வேத்தியமாக காய்ச்சிய பசும் பால் அல்லது நீங்கள் துள்ளு மாவை நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து தீப தூப ஆரத்தி காண்பித்து நீங்கள் வழிபாடு செய்யலாம்.
மஞ்சளை சாற்றி நீங்கள் வழிபாடு செய்வது மற்றும் பாலை கொண்டு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது நாகதோஷத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், பிரச்சனைகள், தடைகள் அனைத்தையுமே நீக்கக்கூடியது, நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. இதை தவிர நீங்கள் அன்றைய தினத்தில் இந்த மலரை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமானது. நாகலிங்க பூ, மல்லிகை மலர், கருநீல மலர்கள் இவற்றில் ஏதாவது ஒன்றை கொண்டு நீங்கள் அன்றைய தினத்தில் அர்ச்சனை செய்தோ அல்லது நீங்கள் இந்த பூவை கொண்டு வழிபாடு செய்வது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது.
இதை தவிர வீடுகளில் நீங்கள் எவ்வாறு எளிமையான முறையில் வழிபாடு செய்யலாம் என்பதை பார்க்கலாம். நாகர் சிலை வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அந்த சிலையை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அல்லது கடைகளில் மிகவும் குறைவான விலைகளில் கிடைக்கக்கூடிய வெள்ளியால் செய்யப்பட்ட நாகர் சிலை அல்லது பித்தளை ஐம்பொன்னால் செய்யப்பட்ட நாகர் சிலைகளை நீங்கள் கடைகளில் இருந்து வாங்கி வந்து வீடுகளில் வைத்து வழிபாடு செய்யலாம். மண்ணால் செய்யப்பட்ட நாகர் சிலையுமே நீங்கள் வைத்து வழிபாடு செய்யலாம். அல்லது நாகத்துடைய திருவுருவப் படத்தை வரைந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். நாக சிலையை வைத்து நீங்கள் வழிபாடு செய்ய போறீங்கன்னா அந்த சிலைக்கு நீங்கள் முதலாவதாக பாலாபிஷேகம் செய்ய வேண்டும். தூய்மையான பசும் பாலை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்ய வேண்டும். இரண்டாவதாக மஞ்சள் கலந்த நீரை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்ய வேண்டும். இதை தவிர நீங்கள் தேன், சர்க்கரை, தயிர், நெய் ஆகியவற்றை கொண்டு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். அபிஷேகம் செய்த பிறகு நாகர் சிலைக்கு நீங்கள் சந்தனம், மஞ்சள், குங்குமம் வைக்க வேண்டும்.
வாசனமுள்ள பூக்களை சாற்ற வேண்டும். இதை செய்த பிறகு நீங்கள் நாகத்துடைய மந்திரத்தை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். நாக தேவதையுடைய திருவுருவ படத்தை நீங்கள் வைத்து வழிபாடு செய்யக்கூடியவராக இருந்தாலோ அல்லது நாகத்துடைய திரு உருவத்தை வரைந்து நீங்கள் வழிபாடு செய்யக்கூடியவராக இருந்தால் அந்த திருவுருவ படத்துக்கு சந்தனம், குங்குமம், மஞ்சளை வைக்க வேண்டும், பூக்களை சாற்ற வேண்டும், ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். அதற்கு பிறகு 2 டம்ளரில், ஒரு டம்ளரில் காய்ச்சாத பசும் பால், மற்றொரு டம்ளரில் மஞ்சள் கலந்த நீரை வைக்க வேண்டும். நெய்வேத்தியமாக 2 வாழைப்பழம், மஞ்சள், குங்குமம், வெற்றிலை, பாக்கு இவற்றை வைக்க வேண்டும். இதை தவிர நீங்கள் துள்ளு மாவை நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம், கொழுக்கட்டை இவற்றை வைக்கலாம், அல்லது காய்ச்சிய பசும் பால், பால் பாயாசம் இவற்றை நீங்கள் வைத்து தீப தூப ஆரத்தி காண்பித்து வழிபாடு செய்யலாம். அபிஷேகம் செய்யப்பட்ட பாலை நீங்கள் மண் தரையில் தான் விட வேண்டும். பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய பாதாள லோகத்தில் இருக்கக்கூடிய நாக தேவதைகளுக்கு இந்த பாலை நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். அபிஷேகம் செய்யப்பட்ட பாலாக இருக்கட்டும் அல்லது நெய்வேத்தியம் செய்யப்பட்ட பாலில் சிறு துளிகள் நீங்கள் மண்ணில் குழி போல செய்து அந்த மண் தரையில் நீங்கள் இந்த பாலை நீங்கள் விட வேண்டும். மண் தரையில் விட முடியாதவர்கள் உங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய பூத்தொட்டி அல்லது பூச்செடிகளில் இருக்கக்கூடிய மண்ணில் குழி போல செய்து நீங்கள் அந்த குழியில் 2 சொட்டு பாலை நீங்கள் விடலாம் அல்லது இந்த அபிஷேகம் செய்த பாலை நீங்கள் விட்டுவிடலாம். அபிஷேகம் செய்யப்பட்ட இந்த நாகர் சிலையை நீங்கள் கோவிலுக்கு சென்று உண்டியில் இந்த நாகர் சிலைகளை நீங்கள் போட்டுவிட வேண்டும். மண் சிலையாக இருந்தால் அரச மரம் அல்லது வேப்ப மரம் அடியில் சென்று நீங்கள் இந்த சிலையை நீங்கள் வைத்து விடலாம்.
நாக சதுர்த்தி தினத்தன்று பூஜித்து வழிபாடு செய்த பிறகு மறுநாள் வரக்கூடிய கருட பஞ்சமி தினத்தன்று அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு சென்று கருடாழ்வாரை தரிசித்து 2 நெய் தீபங்களை ஏற்றி வைத்து துளசி மாலையை அணிவித்து நீங்கள் வழிபாடு செய்வது நாக சதுர்த்தி விரதத்துடைய முழுமையான பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியது.
இந்த வழிபாட்டினை நீங்கள் நாக சதுர்த்தி தினத்தன்றும் செய்யலாம் அல்லது நாக பஞ்சமி அதாவது கருட பஞ்சமி தினத்தன்றும் நீங்கள் செய்யலாம். இந்த 2 தினங்களில் எந்த தினங்களில் வேண்டுமானாலும் நீங்கள் இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் வீடுகளில் மற்றும் கோவிலுக்கு சென்று நீங்கள் செய்யலாம். இந்த வழிபாட்டினை நீங்கள் ராகு கால வேளையில் செய்வது மிக மிக விசேஷமானது, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நேரமாக கருதப்படுது. வியாழனன்று ராகு கால வேளையானது மதியம் 1:30 3 மணி வரையான நேரமானது ராகு காலம். வெள்ளிக்கிழமை அன்று காலை 10:30 12 மணி வரையான நேரமானது ராகு கால வேளை. இதை தவிர எந்த நேரத்தில் நீங்கள் பூஜித்து வழிபாடு செய்யலாம் என்பதை நீங்கள் ஸ்கிரீனில் காணலாம்.